இது நடந்த இடைத்தேர்தலில் அனுமதி பெறாம நாங்கள் பரப்புரை செய்தோன்ட்டு நேரத்துக்கு கூடுதலாக அவங்க கொடுத்த நேரத்துக்கு கூடுதலாக பேசிட்டோங்கிறது ஒரு வழக்கு. இந்த நாட்டில் கள்ள வாக்கு போடுவது, வாக்குக்கு காசு கொடுப்பதெல்லாம் குற்றம் இல்லை. அனுமதி பெற்று தான் நாங்கள் செய்கிறோம். அனுமதி பெற்று தான், அனுமதி பெறாமல் எப்படி போய் வா வாக்கு சேகரிக்க போவோம்? ஒரு வழக்குன்னா ஒரு முறை இருக்குல்ல. ஒவ்வொரு ஆள் மேலேயும் ஏழு வழக்கு, எட்டு வழக்கு, எதுக்குன்னே தெரியல. சும்மா ஒரு வழக்கு போட்டு வச்சு ஒரு அலக்களிக்கிறதா. சரியப்பா, அது அதை போய் பேசி என்ன பயன் இருக்கு சார்? அது ஏன் நீங்கள் குற்றச்சாட்டாக பார்க்குறீங்க? உண்மை தானே. நீங்கள் உண்மையிலே மக்களுக்கு வந்து ஒவ்வொரு பொங்கலுக்கும் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் போன பொங்கலுக்கு கொடுத்துருக்கணும். இப்போ அது வந்து தை பொங்கலாக இல்லாமல் தேர்தல் பொங்கலாக இருக்குது. இப்போ மூவாயிரம் ரூபா கொடுக்குறீங்க. ஏற்கனவே பல லட்சம் கோடி, நமக்கு பத்து லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு. பெரிய வரிச்சுமை. மிக அத்தியாவசியத்தை உங்களால் நிறைவேற்ற முடியல. ஏன்னா ஆசிரியர் பெருமக்கள் சமவேலை சம ஊதியம் கட்டு போராடுறாங்க, அதை கொடுக்க முடியல. பாருங்க ஐயா, ஐம்பத்தெட்டு கோடி தான் தேவைப்படுது. எவ்வளோ தேவைப்படுது? ஐம்பத்தெட்டு கோடி. செவிலியர் போராட்டம், பணி நிரந்தரம், அங்கே துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் வீதியில வந்து போராடிட்டு இருக்காங்க, அதை கொடுக்க முடியல. பன்னெடுங்காலமா நீண்ட காலமா போராடி வர்றாங்க இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு. அதே ஜாக்டோஜியோ போராடிட்டு இப்ப தேர்தல் வரும்போது எப்படி பிப்ரவரி இறுதியில அறிவிச்சிருவான் தேர்தலை. அப்ப அதை கொடுக்கும்போது இது மக்கள் அரசியலா இல்ல, மக்களுக்கான அரசியலா இல்ல, ஆட்சியா இல்ல, தேர்தல் அரசியலா இருக்கு. இப்ப இவ்வளவு காலம் கொடுக்காம இந்த முப்பது லட்சம் மடிக்கணினி இப்ப கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அடுத்த மாசம் தேர்தல் வரப்போது இப்ப கொடுக்குறீங்க. உண்மையிலே அக்கறை இருந்தா போன ஆண்டு கொடுத்துருந்தீங்கன்னா அது மக்கள் அரசியலா இருக்கும், நலன் அரசியலா இருக்கும், மக்கள் நலன் அரசியலா. இப்ப வரும்போது தேர்தல் அரசியல், அப்ப வாக்கு வாக்கை குறி வச்சு நகருது, அப்படித்தானே பார்க்க முடியும். இதையே நீங்க குற்றச்சாட்டா பாக்குறீங்க, உண்மைதானே?
சார், இப்ப இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் இப்ப நடந்துட்டு இருக்கு. தூய்மை பணியாளர் போராட்டம் பல நாட்களா நடந்துட்டு இருக்கு. இந்த அரசு வந்து இந்த அவங்க நிரந்தரப்படுத்துறதுக்கு தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க, எதுவும் நிரந்தரப்படுத்தல. என்ன செய்யும்? தொடர்ந்து போராட்டங்கள் நடந்துட்டு
இல்ல, அமைப்பு வலுவா இருக்கிறதுக்கு அது கவனம் செலுத்துது. ஜாக்டோஜியில வந்து அறுபது லட்சம் வாக்கு கிட்ட இருக்கு உங்களுக்கு, அதனால அது கவனம் செலுத்துது. அதை பகைச்சுக்கிட்டா பெரிய பின்னடைவு வரும்னு நினைக்குது. ஆனா இந்த துப்புரவு பணியாளர்கள் உதிரிகளா இருக்காங்க, ஒரு பெரிய வலிமையா இல்லை. பகுதி நேர ஆசிரியர்கள் பல லட்சம் தான் இருக்காங்க, குறுகிய இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி இவங்களுடைய குரல் எடுபட மாட்டேங்குது. இப்ப என் போராடுற என் என்ன நம்ம நம்ம மக்கள்கிட்ட இருக்கு, விவசாய போராட்டமோ, செவிலியர் போராட்டமோ, மருத்துவர் போராட்டமோ, ஆசிரியர் பெருமக்களின் போராட்டமோ, அது என்னன்னா யாரு இந்த உரிமையை தர்றதில்லை, யாரு வாக்குறுதியை கொடுத்து ஏமாத்தினாங்க, அவங்க மேல அந்த போராடும் போது கோபம் இருக்குதே ஒழிய அடுத்து தேர்தலை வாக்கு செலுத்தும் போது அந்த கோபம் எங்கே போகுது? அப்புறம் எப்படி இவர் துன்பத்தை தந்தவனுக்கு திருப்பி அநீதி அழைச்சவனுக்கு மறுபடியும் அதிகாரம் போகுது? எப்படி போகுது? அங்கதான் பிழை நடக்குது. எனக்கு எனக்கு தெரிஞ்சே பதினஞ்சு இருபது வருஷமா இந்த கோரிக்கை இருக்கு. நானே எல்லா போராட்டத்திலையும் பங்கேற்கிறேன். அதிமுக ஆளும்போது ஐயா ஸ்டாலின் வந்து நான் வந்து நிறைவேற்றுவேன்னு சொல்றாரு, தேர்தல் வாக்குறுதியில கொடுக்குறாரு, அறிக்கையில கொடுக்குறாரு. அப்ப திருப்பி அவர் வரும்போது நிறைவேற்றாம மறுபடியும் போராட்டம் தொடருது. அப்ப அவரு நின்று போராடினாரு, நானும் நின்று போராடுறேன். இப்ப அவர் ஆட்சியில நான் நின்று போராடுறேன், அவரு அவருக்கு அதே கோரிக்கையை வச்சு. இப்ப இது இது வந்து இது ஒரு வழக்கமா நடக்கிற ஒரு ஏமாற்றம் இருக்கு. இப்ப அதுல வந்து படித்த கற்றறிந்த பெருமக்களே இதை தொடர்ச்சியா இந்த தவறை செய்து கொண்டே போனா இது அது சரியா இல்லை.
ஒரு மலை விவகாரத்தில் ஹைகோர்ட் வந்து தீபம் மேட்டர் நடத்திருக்காங்க. அவங்க
அது உய உச்ச நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய தேவை என்ன இருக்கு? விளக்கேத்தணும் விளக்கேத்தணும் தானே. நீங்க விளக்கேத்து, நீங்க வந்து உங்களுக்கு இறை வழிபாட்டை மறுத்திருந்தா, நான் முருகன் திருமுருக பெருவிழாவை எடுக்கும்போது என்னை இழிவா நீங்க முரசொல்லிலே கற்று எழுதுனீங்க, பேசுனீங்க. அப்புறம் ஏன் முருகன் மாநாடு போட்டீங்க? ஏன் போட்டீங்க? நீங்க எல்லாம் குடும்பமே வேல் வேலுன்னு வேலை எல்லாருமே தூக்குனீங்க. அப்ப அது அந்த நேரத்துக்கு இப்ப எதுக்கு போகணும்? விளக்கேத்துற உரிமை இருக்கா இல்லையா? அதான் அங்க பேச்சு. சிக்கந்தர் தர்கால இஸ்லாமிய மக்கள் வழிபடுறதுக்கு உரிமை இருக்கு. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு இங்க வந்து விளக்கேத்துற உரிமை இருக்கு. ஒரு அரசு என்னவா இருக்கணும்? உங்களுக்கு தெரியும், தமிழன் அறம் சார்ந்தவன், தமிழ் பேரன்பின் தாய், எல்லாருக்கும் சமான்பை தருவான். அப்படிங்கும்போது அவரவர் வழிபாடு அவரவருக்கு. ஒரு கோட்பாட்டை என்ன இருக்கணும்? உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்தது வழிவிடு. அதானே உங்களை கோட்பாடா இருக்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒரு அரசு பிரச்சனை வராம நல்லிணக்கத்தை விரும்பி அமைதியை விரும்பி அறம் சார்ந்த ஆட்சியை செய்யற ஒரு அரசு என்ன செஞ்சிருக்கணும்? இருமத பெரியவர்களை அழைச்சு உங்க வழிபாட்டுல இவங்க தலையிடக்கூடாது, இவங்க வழிபாட்டுல நீங்க தலையிடக்கூடாது, அவரவர் வழிபாட்டை போற்றுங்க, அரசு உங்களுக்கு துணை நிற்கும். நீங்க விளக்கேத்தனமா அறநிலைத்துறை வருது, நீங்க கந்திரி கிடாவட்டி கந்திரியாக்கி சிக்கந்தர் தர்கால வழிபடணுமா அரசு உங்களுக்கு துணை நிற்குது. அவரவர் வழிபாட்டை நீங்க அமைதியா போற்றுங்க, யாரும் யாருக்கும் இடையூறா இருக்காதீங்க, போங்க. இது மண்ணின் மாண்பு, அதை கடைப்பிடிங்க. இவ்வளவுதானே, இவ்வளவுதானே. அதை நீ போய் நீ அங்க உயிர் பலிகிடுறதுக்கு அங்க இடம் இல்லை, அங்க அனுமதி இல்லைன்னு நீ அறநிலைத்துறை ஒரு இதை போட்டதுனால வந்த பிரச்சனை. அந்த காவலர் கிடாயை வெட்ட போகும்போது பிடிக்கிறான். நேத்து வெட்ட போகலையே, பல நாளா வெட்டுறங்கிறாங்களே, ஏன் தடுத்த? நீ இந்த விரும்பி இந்த பிரச்சனையை உருவாக்குற. இப்ப இது ஒரு நொடியில தீர்த்திருக்க முடியாதா? அப்ப நான் சொன்னதை செஞ்சு ஒரு நொடியில தீர்க்க முடியாதா? எதுக்கு இந்த ரெண்டு வருஷமா அந்த ஆறு ஏழு மாசமா அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு? அப்ப திட்டமிட்டு தேர்தல் வரும்போது திமுக நினைக்குது இஸ்லாமிய வாக்கள் மொத்தமா தனக்கு வரணும்னு நினைக்குது. இப்ப நீங்க என்ன நடக்குது நாட்டுல அரசியல், கிறிஸ்தவர் இஸ்லாமியர் திமுக எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க, இந்துக்கள் பாரதிய ஜனதா எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க. இப்ப இந்த அரசியல் தவிர்க்க முடியாத மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப ரெண்டு பேருமே தேர்தல் தேவைக்காக நீங்க இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறீங்க. என்னமோ எங்க முருகன் முந்தா நாள் தான் வந்த ஒரு இறை போலவும், அந்த திருப்பரங்குன்றத்துல நேற்று தான் கோயில் கட்டி முடிச்சிருக்கிறது போலவும், புரியுதா உங்களுக்கு? அப்ப பல ஆண்டுகளா வழிபட்டு இருந்தது. இப்ப நீங்க போன ஆண்டு முருகன் மாநாடு நடத்தும் போது கூட நீங்க விளக்கேத்தலையே, ஏன் இப்ப விளக்கேத்தணும்? தேர்தல் வருது.
தொடர்பாக விஜய் வந்து வருகிற பத்தாம் தேதி சிபிஐல ஆஜராகணும்.
அது விசாரணை அது எப்படி வருதுன்னு நமக்கு தெரியணும். இப்போ நீங்கள் இப்படித்தான் பார்க்கணும். இப்போ எங்கள் மேலே வந்து நான் வந்து இந்த வழக்குக்கு வந்து நேர் நிற்கிறேன். காலையில் பத்து மணிக்கு கிளம்பி வர முடியாதுன்னு நேற்றே வந்திருக்கேன். அப்புறம் ரெண்டு நாள் என்னுடைய நேரம், எனக்கு ஒவ்வொரு நொடியும் உயிர் நொடி. ஏன்னா நான் இங்கே தேர்தல் நேரத்தில் அவ்வளோ வேலை செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ நேரத்தின் அருமை எனக்கு தெரியுது. என்னை ரெண்டு நாளை நீங்கள் வீணடிக்கிறீங்க இந்த வழக்கை போட்டு. எவ்வளவு நேரம்? ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த குறித்த நேரத்தை விட கூட பேசிட்டேன்னு உங்கள் குற்றச்சாட்டு. ஆனால் இவ்வளவு பெரிய பழி நடந்திருக்கு, இவ்வளவு ஒரு சிக்கல்னு என் தம்பி மேலே எந்த நீங்கள் விசாரணை வளையத்துக்குள்ளே இந்த அரசு கொண்டு வரலையே. எங்கள் மேலே இவ்வளவு வழக்க போட்டிருக்கீங்க, ஏழு வழக்க போட்டிருக்கீங்க. அதனால விசாரிக்கிறதுல குற்றம் இல்லை. அது என்ன இறுதியா என்ன குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, எதை நிரூபிக்கிறாங்க, எது நிரூபிக்க முடியல, அதை வச்சு தான் விசாரணைக்கு அழைக்கிறதுலே நம்ம போய் அதுக்கு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை.
தமிழ் நேற்று தமிழக அரசு ஒரு புதிய திட்டம் அறிவிச்சிருக்காங்க. உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு புதிய திட்டம் அறிவிச்சிருக்காங்க.
எங்களுக்கு ஒரே கனவு தான், ஒரே கனவு தான், இந்த திராவிட ஆட்சி முறையை ஒழிக்கணும் இந்த நாட்டில இருந்து. ஒரே கனவு தான் நான் சொல்லிட்டேன். வேற ஏதாவது
திமுக தான் ஆட்சி இருக்கிற மாதிரி ஒரு தனியார் பேர். நாங்கள் பல சாதனைகள் செஞ்சிருக்கோம், பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இருக்கு, இந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள் நிறைவேற்றிருக்கோம், நிறைய நிதி கொடுத்துருக்கோம்னு சொல்லி திமுக சொல்லியிருக்காங்க.
வேற ஆட்சி என்ன சொல்லும்? எங்க ஆட்சியில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமை இருந்தது, மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை ஆறு ஏழு பேர் சேர்ந்து வன்புணர்வு பண்ணா, இதெல்லாம் சொல்லுமா? எங்க ஆட்சியில தான் கள்ளச்சாராயம் குடிச்சு அதிகமாக செத்தான், இதெல்லாமா சொல்லும்?
சார், தமிழ்நாட்டுல இளைஞர்களுடைய இளைஞர்களோட சொல்லுங்க. தமிழ்நாட்டுல சார் கஞ்சா புழக்க வழக்கம் இளைஞர்கள் மத்தியில் அதிகரிச்சுட்டே வருது. ஆனா மாசு என்ன சொல்லியிருக்காரு, ஜீரோ பர்சன்டேஜ்ல தான் கஞ்சா புழக்க வழக்கம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தொடர்ச்சியா சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் அதிகரிச்சுட்டே இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
அதை இப்படி இப்படி எடுத்துக்கணும் நீங்க. கஞ்சா பயன்பாடு இல்லாம, பயன்பாடு அதிகரிச்சிருச்சு, பயன்பாடு இல்லாதது ஜீரோல இருக்கு. நீங்க அப்படிதான் பார்க்கணும், அப்படிதான் பார்க்கணும். இதுல புரியுதா? எல்லாருமே பயன்படுத்துறாங்கன்னு. போதை கலாச்சாரம்ங்கிறது ஒரு நேர்மையாளன ஆட்சியில எனக்கு தெரியாம கஞ்சா, ஆவின், கொக்கைன், இந்த மெத்தப்பட்டமைன் இதெல்லாம் உள்ள வருது அப்படின்னு எப்படி சொல்லுங்க? அதை பத்தி பேச எனக்கு அருகதை இருக்கா? நானே சாராயத்தை அங்கீகரிச்சு விற்கிறேன். அதுல குடிக்கிறதுல வியாபாரம் குறையக்கூடாதுன்னு நினைக்கிறேன். மாவட்ட ஆட்சியர் அங்க விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு கூட்டம் போடுறாரு. அரசு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வர மாணவர்களின் எண்ணிக்கை குறையுதே ஏன், அப்ப தரம் உயர்த்துறது எப்படி அப்படின்னு யோசிக்கிறது இந்த நாடு இங்க. குடிக்க வரவன் எண்ணிக்கை குறையுதே எப்படி அப்படின்னா இந்த நாடு இங்க. சேலத்தில் நடந்ததா நடக்கல மாவட்ட ஆட்சியர் தலைமையில. அப்போ அப்ப நீ எங்கே கொண்டு போற நாட்டை? நீ வந்து போதை கலாச்சாரத்தை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி, நேர்மை, அருகதை இருக்கு உனக்கு? எதுக்கு இருக்கு? பெற்றோர்கள், உறவினர்கள் பிள்ளைகளை பத்திரமா பாத்துங்கன்னு இது நாங்க பாத்துப்போம். தெருவங்கு விஷத்தை ஊத்தி குடிக்காம பாத்துக்கன்னா எப்படி? எனக்கு தெரியாம வருதா? பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி, கல்லூரி வளாகத்துக்கு முன்னாடி, வழிபாட்டு தலத்துக்கு முன்னாடி போதைப் பொருள் விற்கப்படுதா இல்லையா? அதான் பேச்சு. கஞ்சா சாக்லேட் இருக்கா இல்லையா?
அப்ப இது போய் பேச்சு என்ன இருக்குது? அரசு அங்கீகரிக்குது, அரசுக்கு தெரியாம விற்கப்படுதுன்னா அரசு தோத்துருச்சு, கையால் ஆகாத அரசு, இயலல. அப்படிதானே அர்த்தம், அப்படிதானே அர்த்தம். அதை போய் பேசிட்டு வேண்டியது இல்லை.
அமித்ஷா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் பாமக பாஜக கூட்டணி பாமக இருக்கு. அன்புமணிக்கு ஏதோ நெருக்கடி கொடுத்துருக்காங்க.
அப்படிலாம் நான் நினைக்கல. ஐயா அமித்ஷா வரலைனாலும் பாமக போகும். ஏன்னா பாமக வந்து ஏற்கனவே அந்த கூட்டணியில இருந்திருக்காங்க, இருந்து சட்டமன்றத்தை சந்திச்சிருக்காங்க. பாராளுமன்றத்துல தான் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போனாங்க. இப்ப பாரதிய ஜனதா இங்க இருக்கு. அப்ப ஐயா இங்க போறதுல வந்து இயல்பு தானே. அதை போய் அதுல இது நடக்கக்கூடாது ஒண்ணு நடந்துருச்சுன்னு மாதிரி நீங்க பேசிட்டு இருக்க வேண்டியது இல்லை.
இல்ல, அதுலயே ரெண்டு அணி இருக்காங்க.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை தஞ்சலூர் பிரதான சாலையில ஒரு ஃபேக்டரியை நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகியோட ஃபேக்டரி இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனை திமுக அரசு பரவலான குற்றச்சாட்டு இருக்கு.
எதுல திமுக அடிச்சு ஆ
இது எப்படி
இல்ல இல்ல அங்கங்க இப்ப அரசு வந்து மற்றவங்க என்ன சொன்னாலும் தெரியும், இந்த ஆட்சி இந்த கட்சி என்ன நினைக்கும்னா அதுக்கு எதிரான வலுவான கோட்பாடா எங்களை தான் பார்க்கும். நீங்க எங்க அப்பா மணியரசன் சொன்னதா இந்துத்துவா அப்படிங்கிறதுக்கு நேர் எதிர் தமிழ் தேசியம்தான். இப்ப நீங்க வந்து நீங்க திராவிடம் வழிபாட்டை மறுத்திருக்குது, நாங்க வழிபாட்டை ஏற்றுக்கிறோம். எனது தேசிய இன உரிமையில் மிக முதன்மையான என்னுடைய பண்பாடும் இருக்குது, அதுல வழிபாடும் இருக்குது. அப்படிங்கும்போது நாங்க அதை வந்து நீ முருகனை கும்பிடுறதும் நாங்க முருகனை கும்பிடுறதுக்கும் வேற, நீ சிவனை கும்பிடுறது வேற, நான் சிவனை கும்பிடுறது வேற, அடிப்படையே மாறுது. அப்ப அதனால அவங்களுக்கு நேர் எதிர் கோட்பாடுங்கிறதே தமிழ் தேசிய அரசியல் தான். அப்ப திராவிடத்துக்கு நேர், நீங்க திராவிடருங்கிறீங்க, நாங்க தமிழருங்கிறோம். கோட்பாட்டு அடிப்படையில் நீங்க இருமொழி கொள்கைங்கிறீங்க, எங்கள் கொள்கை மொழி உயிர்மொழி எங்கள் தமிழுங்கிறோம். நீங்க ஊழல் லஞ்சத்துல ஊறி தெளிச்சிருக்கிறீங்க, நாங்க உண்மை நேர்மைங்கிற கோட்பாட்டை வைக்கிறோம். இப்ப மாறுதலுங்கிறது இப்ப அப்ப நேரடி எதிரி நாங்க தான். நீ பன்னெடுங்காலமா என்னைய வந்து என்னுடைய அடையாளத்தை அழிச்சு திராவிட முகமுடிய போட்டு என்னை ஏமாத்திட்ட. இப்ப என் மேல சுமத்தப்பட்ட இழிவுங்கிறது பெரிய தேசிய இன அவமதிப்பா அந்த திராவிடத்தை பாக்குறேன். அதை தொடச்சேரிய தமிழ் தேசிய இன பிள்ளைகள் கிளர்ச்சி செய்யறோம். அப்ப நேரடி எதிரி எங்களுக்கும் அவங்களுக்கு தான். அப்படிங்கும்போது அங்கங்கே எழுச்சி விட்டு எழுகிற இளைஞர்களை வழக்க போட்டு, இப்ப என் மேல நான் நிக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு நான் இல்லாது இந்த பொண்ணு இந்த பொண்ணு மேல ஏழு வழக்கு போடுறேன். ஒரு தடவை உள்ள போறோம், தொடர்ச்சியா படிக்குது. சீமான், வகைரா, சீதா லட்சுமி, சல்மான், நவநீதன் போயிட்டு அடுத்து அடுத்த மூணாவது மாசத்துல வாங்க அப்படின்னா அடுத்து போற போக முடியாது. அடுத்த அறிவிப்பு, அடுத்த அறிவிப்பு, ஏழு வழக்கை நீ மொத்தமா படி அப்படின்னா அந்த பிள்ளை என்ன மொத மொதல் நீதிமன்ற படி இந்த நீதிமன்றத்துக்கு ஏறும்போது ஒரு குற்ற உணர்வு, சமூக குற்றவாளி மாதிரி. நாங்க ஒன்றும் செய்யல. அப்ப அது என்ன ஆகும்? தளர்ச்சி வரும். இப்ப எனக்குன்னா இரநூறுக்கு மேற்பட்ட வழக்கு தம்பியை சொல்றாங்க. நான் நான் வந்து வழக்கு இல்லைன்னா விடியாது கிழக்குங்கிற கோட்பாட்டை கொண்டவன். சிறை அதை நிறை, தடை அதை உடைங்கிற கோட்பாட்டை சொல்லி கொடுத்து வளர்த்த தலைவனோட பிள்ளையா. அதனால அப்படியே அப்படியே இந்த கடை வச்சிருக்கிற தம்பியை போய் நீ தாக்கி அழிக்கும் போது அவன் அவனை அச்சுருவான். இந்த கட்சியில இருந்தா நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைப்பான். அவன் வெளியேறணும்னு நீ நினைக்கிற, அவன் என்ன ஆழ்வான்? ஏன் ஆளு வெறி ஆயிடுவான். புரியுதா? நீ வெளியேறணும்னு நினைக்கிற, அவன் பன்மடங்கு வெறி ஆயிடுவான். ஏன்னா நாங்க கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா பார்த்து வந்த பிள்ளை இல்லை.
உலக பெருவீரன் பிரபாகரனின் பிள்ளை. அதனால எங்களுக்கு உயிரும் மயிரும் ஒன்றென்று கரிக, உதிர்ந்தால் ஒன்றென்று அறிகைங்கிற
பேசுனதே அது வந்து எங்களுக்கு வந்து நாற்பது சீட்டு நானூறு கோடி கொடுக்குற மாதிரி சொன்னாங்க. அப்பயும் நாங்கள் கூட்டணி இல்லை. தோத்தாலும் நான் வந்து அஞ்சாறு கோடியே தரேன். இந்த கூட்டணி கலைச்சிங்க யாரும்
இது என்ன? அதான் சொல்றேன், அதிமுக இந்த பாரதிய ஜனதா இதுதான் கூப்பிடுறாங்க.
இப்போ நானூறு கோடி நாற்பது சீட்டு கொடுத்ததாக சொல்றீங்க நேற்று.
உங்களுக்கு வேணுமா?
அவங்க தான்
அது இப்ப இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் பொருள்படுத்தாம நிக்கிறேன்ல, புரியுதா?
அழைத்தது யார்?
போகலைன்னா யார் அழைச்சா உங்களுக்கு என்ன?
சார், ஒன்றே ஒன்று, தமிழக அமைச்சர்கள் மேல பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து மூணு நாலு அமைச்சர்கள் தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு.
கொஞ்சம் இல்ல இல்ல இப்ப நீங்க ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத துறை ஒண்ணு சொல்லுங்க. இப்ப நம்ம அப்படியே ஊழல் இருக்குது, முறைகேடு இருக்குதுன்னு இடி ரைடு அமலாக்கத்துறை வந்தாலும் அந்த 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 சோதனை வர்றது தெரியுது. நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னா அந்த சோதனையே ஒரு கண்துடைப்பாக தான் நான் பார்க்கிறேன். எல்லா முதன்மை அமைச்சர்கள் வீட்லையும் வந்திருக்கு, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லா வீடுகளையும் வந்திருக்கு அது. ஆனா என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? அப்ப அது மொத்தமாவே அது ஒரு ஏமாற்று. வர எப்பப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த பாரதிய ஜனதா ஆட்சியில எங்க அமலாக்கத்துறை சோதனை இடி ரைடு போயிருக்கோ அங்கெல்லாம் பணம் வசூலிச்சிருக்கு. வசூலிச்சிருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. ஆமாவா இல்லையா சொல்லுங்க. அப்புறம் என்ன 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 போய் பேசுறது இருக்கு சொல்லுங்க.